குன்னூர் Timbre Tops பள்ளியில் கடந்த 26/3/2025 அன்று போதை ஒழிப்பு மன்றத்தின் சார்பாக தாளாளர் திருமதி லொரைன் வுட், தலைமை ஆசிரியர் திருமதி மேரியன் ஆட்டர் மற்றும் போதை ஒழிப்பு மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமதி நர்மதா தலைமையில் பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் தடுப்பு முறைகளும், செல்போனினால் வரும் தீங்குகள் பற்றியும், மாணவர்களின் ஒழுக்க முறைகளை பற்றியும், போதைக்கு உட்படுத்தப்படும் மாணவர்களை கண்டறிவது குறித்தும் தடுப்பு முறைகளை குறித்தும் மன்ற ஒருங்கிணைப்பாளர் பெற்றோர்களிடையே உரையாற்றினார். சுமார் 2 மணி நேரங்கள் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு பல பெற்றோர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டதுடன் தங்களின் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
சமூகத்தில் அதிகம் பாதிப்புக்குள்ளாகும் குழந்தைகளுக்கு வன்முறையும் பயமுமற்ற வாழ்வை அளிக்க கடமைப்பட வேண்டும். ஓகே, ஸோ ஒரு குழந்தைய வந்துட்டு நீங்களே பாருங்களேன், அப்பாவோ அம்மாவோ டெய்லி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இல்லை டெய்லி அந்த குழந்தைய திட்டுறீங்கன்னா அந்த குழந்தையுடைய மனநிலையே பாதிச்சிடும் இல்லைங்களா? ஸோ அதோடைய வளர்ற சூழ்நிலை பாதிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்க நல்லபடியாக வளருவதற்கு, மனநிலை நல்லபடியாக இருப்பதற்கான ஸ்பேஸ், இடத்தை நம்ம உருவாக்கி தர வேண்டும். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பிக்சர்ல பாருங்க, அந்த செல்போனுன்ற ஒரு அரக்கன்னே நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? அந்த செல்போனுன்ற அரக்கனை அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு அவங்களுடைய மனநிலையும் அவங்களுடைய முகபாவங்களும் அவங்களுடைய செய்கைகளும் எப்படி மாறுபடுது அப்படின்றத நீங்க பார்க்கலாம். பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா தலை நிமிர்ந்து நடந்த சமூகம் இப்ப திரும்ப தலை குனிஞ்சு நடந்துட்டு இருக்கு. எதனால? செல்போன்னால. எங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் செல்லை நோண்டிட்டே தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? எப்போதும் தலை குனிஞ்ச மாதிரியே தான் இருக்காங்க. போது உங்க அதாவது நீங்க தெரிஞ்சு அந்த குழந்தை கையில செல்போன் கொடுக்கலாம். சில குழந்தைகள் உங்களுக்கு தெரியாமலேயே அந்த செல்போன்களை கை
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.